ஹே காய்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா இன்ஃபினிக்ஸில் Hot 40iன்னு ஒரு ஃபோன் வந்துருக்கு, ஓகேங்களா? இது மிடில் பட்ஜெட் தான், அண்டர் 10Kல வந்து ஃபோன் தான் இது. இந்த இன்ஃபினிக்ஸில் ஸ்மார்ட் 8 ஹெச்டின்னு வந்து அந்த மாதிரி ஃபோன் தான். கொஞ்சம் கொஞ்சம் ரிலேட்டபுளாக கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிட்டு ஒரு ஒரு டிவைஸில் மாற்றி பேர் மட்டும் மாற்றி விற்கிறாங்க, ஓகேங்களா? இதில் என்ன ஸ்பெக்ஸ் இருக்குன்றது ஷார்ட்டாக வீடியோ பார்த்தா ரொம்ப சின்ன வீடியோ தான், எங்கே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்த்துடலாம், ஓகேங்களா? இதில் என்னென்ன இருக்குது, இதோட டிசைன் இவ்வளோ தான், ஐஃபோன் டிசைன் மாதிரி தான். ஏற்கனவே எல்லாமே ஒரே மாதிரி டிசைன் தான். ஐடெல்லேருந்து ஆகட்டும், டெக்னோலேருந்து ஆகட்டும், ஜஸ்ட் அப்புறம் இப்போ நம்ம பார்த்த இன்ஃபினிக்ஸில் எல்லாத்துலேயுமே அந்த எல்லா கம்பெனிலையும் ஒரே மாதிரி தான் கொடுக்குறான். இப்போ இவன் என்னென்னா மோட்டோவில் G04 கொடுத்ததுனால இவன் அதில் இதில் கொடுக்குற மாதிரி கொடுக்குறான். நீ கேமராலாம் ஒழுங்காக கொடுக்கல, ஒரு மட்டமாக கொடுத்துருக்க, கேமரா செல்ஃபிலாம் கொஞ்சம் நல்லா இல்லை, நான் செல்ஃபி அது நல்லா கொடுக்குறேன், அதே மாதிரி ஸ்டோரேஜ்லேயும் கொஞ்சம் அதிகமாக தரேன்ற சொல்கிறான், ஓகேங்களா? அதை தான் இதில் பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ இதே மாதிரி மோர்டெக் வீடியோஸ்லேருந்து உங்களுக்கு டெய்லியும் நோட்டிஃபிகேஷனில் வரும். சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதில் வந்து நம்ம டிஸ்பிளேலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அன்பாக்சிங்லாம் உங்களுக்கு அப்புறமா வரும். 6.6 இன்ச்சு டிஸ்பிளே தான், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த HD plus display தான். 6.6 inch HD plus display தான். நார்மலாக இந்த மாதிரி செக்மெண்ட்டில் இந்த HD plus display தான் கொடுப்பாங்க. இதில் அப் டு 90 Hz refreshing ரேட்டோட கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? செக் பண்ணி பாருங்கள், 90 Hz refreshing ரேட்டோட கொடுத்துருக்காங்க. ப்ரொடெக்ஷனுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரொடெக்ஷனு பாண்டா கொரில்லா கிளாஸ் தான், பாண்டா கிளாஸ் தான் கொடுத்துருக்காங்க. ப்ரொடெக்ஷனுக்கு அந்த கிளாஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்மார்ட் 8 ஹெச்டியில் இருக்கிற மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸு, அந்த பஞ்சுவல் கேமரா ஆகட்டும், punch hole camera dynamic island work ஆகுறதா இருக்கட்டும், அதில் மேஜிக் ரிங்குன்னு சொல்கிறது, அந்த ஃபோன் பண்ணால் ஃபோன் வருது, சார்ஜ் போடணும்னா சார்ஜு, ஃபேஸ் ஐடி ஓப்பன் பண்ணுறது எல்லாம் அதே மாதிரி தான். சைடு மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது. அதே மாதிரி ஆண்ட்ராய்டு 13இல் XOSல ஒர்க் ஆகுது, ஓகேங்களா? ஆண்ட்ராய்டு 13 தான் IP53 இருக்குது. ஆண்ட்ராய்டு 13இல் XOSல ஒர்க் ஆகுது. கொஞ்சம் ஒரு 2-3 பிளாட் வேர்ஸ் இருக்கும். அதே மாதிரி XOSல தான் ஒர்க் ஆகுது. அந்த செக்யூரிட்டி அப்டேட் தான், சாஃப்ட்வேர் அப்டேட் கிடையாது, செக்யூரிட்டி அப்டேட் தான் 2 இயர் கொடுத்துருக்காங்க. 5000 mAh battery கொடுத்துருக்காங்க. இதில் 5000 mAh battery. மீதி ஃபோன்லாம் 10 வாட்ஸ் கொடுப்பாங்க. இதில் 10 வாட்ஸ் கொடுக்காம 18 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. 18 வாட்ஸ் வந்து நல்லா இருக்குது. கேமராவில் பார்த்தீங்கன்னா 2 இயர் செக்யூரிட்டி அப்டேட். கேமராவில் பார்த்தீங்கன்னா 32 மெகா பிக்சல் ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க, 32 மெகா பிக்சலில் கொடுத்துருக்காங்க. இது 50 மெகா பிக்சல் AI camera கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸ்டோரேஜ் பொறுத்த வரைக்கும் 8 + 8 GB தான், 16 GB கிடையாது. ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் யூனிசாக் T606ன்ற ஒரு 4G processor தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஆக்சுவலாக இந்த ரேட்டுக்கு ஒரு 4G processor தான் கொடுப்பாங்க, T606.
ஓகேங்களா? அந்த ப்ராசருக்கு ஏற்ற மாதிரி ஒரு டியூவல் ஸ்பீக்கர் கிடையாது, சிங்கிள் ஸ்பீக்கரில் நல்ல ஒரு சவுண்டு லவுடாக இருக்கணுன்றனால சிங்கிள் ஸ்பீக்கருன்றாங்க. பட் ஓகேயான ஸ்பீக்கர்னு சொல்லலாம். பட் இது ஸ்டார்டிங்கு ஸ்டோரேஜ் டைப்பு 256 GB தான் ஸ்டார்ட் ஆகுது. 8 + 2, 16 + 256 ஜிபின்னு பாக்ஸில் போட்டிருப்பாங்க. அதாவது 8 + 8, 256 GB ஸ்டோரேஜோட இந்த ஃபோன் ஆகுது. இந்த ஃபோனோட ப்ரைஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் யூஸ்டு இந்த மெமரி ஸ்பேஸோடு சேர்த்துட்டு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அண்டர் 10K சொல்லியிருந்தாலும் ஸ்டார்டிங்கில் அண்டர் 10Kல வந்து இது 9000க்கு விற்கிறாங்க, ஓகேங்களா? 9000க்கு கன்க்ளூஷன் சொல்ல போனால் இது 9000 இந்த ஃபோன் ஒர்த்தான்னு சொல்லுங்கள். இது 9000க்கும் யூனிசாக் தான் கொடுக்குறாங்க, 8000க்கும் யூனிசாக் தான் தராங்க, 7000க்கும் யூனிசாக் தான் தராங்க, யூனிசாக் தராங்க. இந்த ஈலியோ மீடியா டெக் ஈலியோலாம் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், ஓகேங்களா? இந்த ஆர்ட் இன்ஃபினிட்டி இவங்க கொடுக்குறாங்கல்ல, இவங்க மோட்டோ கொடுக்குறாங்கன்றதுனால இவங்களும் ஆர்ட் 50 தான் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? இந்த ப்ராசருக்கு இந்த ஃபோன் வந்து இந்த ஸ்பெக்குக்கு இந்த ஃபோன் ஒர்த்தா ஒர்த் இல்லையான்றதை நீங்கள் சொல்லுங்கள். நான் உங்ககிட்டே டிசிஷன் விட்டுறேன். எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு ஒரு ஷார்ட் ரிவ்யூ தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரொம்ப சின்ன வீடியோ தான். இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இணைந்திருப்போம், இணையத்தில் இருப்போம். நன்றி, வணக்கம். இதே மாதிரி மோர் டெக் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை கன்ஃபார்மாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? Thank you for வாட்சிங்.